அன்பு நண்பர்களே வணக்கம். இது SSDINFOTECH. இன்றைய பதிவில் நாம் பார்க்கக்கூடியது நம்மளுடைய ரிசர்வ் பேங்க்லேருந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது நாம் வந்து ஏதேனும் ஒரு சூழ்நிலையில கடன் வாங்குறோம், நம்மளுடைய தொழிலுக்காகவோ இல்லை வேறு ஏதேனும் ஒரு தேவைகளுக்கு, அதாவது வ- வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காக இருக்கட்டும், ஒரு ஹவுசிங் லோனாக இருக்கட்டும், பிஸ்னஸ் லோனாக இருக்கட்டும், எது மாதிரியான ஒரு கடன்கள் வாங்கும் பொழுதும் நாம அந்த கடன்களுக்கான இஎம்ஐ அப்படிங்கிறத தொடர்ந்து கட்டிட்டு வருவோம். அந்த கடனுக்கான பீரியடும் கொடுப்பாங்க, ஒரு அஞ்சு வருஷமா பத்து வருஷம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது எல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நடைமுறை. இப்போ இதுல என்னன்னா, நமக்கு ஒரு பணம் ஒன்று வருது, ஏதேனும் ஒரு விதத்துல நமக்கு ஒரு பணம் ஒன்று கிடைக்குது அப்படிங்கும்போது அது அந்த அமௌண்ட்டை நம்ம வந்து ரீபேமெண்ட் பண்ணிடலாம், ஒரு செட்டில்மெண்ட் மாரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி எடுத்தால் அதுக்கு அந்த சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனமோ அல்லது வங்கிகளோ மறுப்பு தெரிவிப்பாங்க. அது மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது, பண்ணா உங்களுக்கு வந்து அந்த லோன் வந்து உங்களுக்கு வந்து அபராதம் போட்டுருவாங்க, இப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. இதுக்கு தான் இப்போ வந்து ரிசர்வ் பேங்க் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அது மாதிரி முன்கூட்டியே அவங்க வந்து அந்த கடனை திருப்பி செலுத்துறதுக்கு முன் வந்தால் அவங்களுக்கு அபராதம் போடக்கூடாது, எந்த விதமான பெனால்ட்டியும் பண்ணாம நீங்க அவங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணி தரணும், அந்த லோன் அக்கௌண்ட்டை அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதுல சில இன்ஸ்ட்ரக்ஷன் இன்னும் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுல யார் யாருக்கெல்லாம் இந்த வசதியை நீங்க கொடுக்கணும், யார் யார் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, தனிநபர் கடன், சிறு குறு நிறுவனங்களுக்கு தேவையான கடன்கள், அதே போல இதை வந்து முதல் கட்டம் ரெண்டாம் கட்டம், அதாவது முதல் கட்டம் ரெண்டாம் கட்ட கூட்டுறவு வங்கிகள் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அது என்ன முதல் கட்டம் ரெண்டாம் கட்டம் அப்படின்னா, இந்த பெரு நகரங்கள்ல இருக்கக்கூடிய கூட்டுறவு வங்கி அதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் கிரேட்ல வந்துடும். செகண்ட் கிரேட் அப்படிங்கிறது நம்மளுடைய சிட்டிலேயே செகண்ட் கிரேட்ல இருக்கும். இப்போ பெருநகரங்களா சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி இது மாதிரிலாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் கிரேடு சிட்டில வந்துடும். செகண்ட் கிரேட் செகண்ட் கிரேடு சிட்டின்னு சொல்லிட்டு இருக்கும், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊர்கள். இந்த இந்த ரெண்டு இடங்களை தவிர மற்ற வில்லேஜ் ரூரல் லெவல்ல இருக்கக்கூடிய பேங்க்ல எல்லாமே இதை நீங்க செயல்படுத்தணும்னு சொல்லிருக்காங்க. அப்ப இது எங்க செயல்படுத்த முடியாது? அதாவது அர்பன் ஏரியாவில் இருக்கக்கூடியது, அதாவது லெவல் ஒன்னு லெவல் ரெண்டு இந்த இடங்களை விட்டுட்டு மீதி இடங்கள் எல்லா இடங்கள்லையும் இதை வந்து இந்த வசதியை அபராதம் விதிக்காம அவங்கள்ட்ட இருந்து செட்டில்மெண்ட் வாங்குறதுக்கான வசதியை ஏற்றுக்கொள்ளணும், அவங்களுக்கு எந்த விதமான அபராதத்தையும் விதிக்கக்கூடாது கஸ்டமருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்னையிலிருந்து அமுலுக்கு வரப்போகுது அப்படின்னா, அடுத்த மாதம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள இது சம்பந்தமாக ஏதேனும் கருத்துக்கள் தெரிவிக்கிறதுனா தெரிவிக்கலாம்னு சொல்லிருக்காங்க. யாரு? அந்த சம்பந்தப்பட்ட வங்கிகள், சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனங்கள். இப்ப பிரைவேட்ல நிதி நிறுவனங்கள்லாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம். அப்ப இது வந்து எப்ப அமலுக்கு வரப்போகுதுன்னா ஃபர்ஸ்ட் ஏப்ரல்ல இருந்து அமலுக்கு வரப்போகுது. அதுல சில மாற்றங்கள் கூட ஏற்படுத்தலாம். அது என்ன மாற்றங்கள் வருதுன்னு தெரியல.
அதே நேரம் இப்போதைக்கு இது மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துருக்காங்க. அதனால நாம வாங்கின கடனை திரும்ப தெரு செலுத்துறதுல இஎம்ஐயா கட்டிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. நம்மள்ட்ட ஒரு அமௌண்ட் இருந்துச்சுன்னா, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருந்தால் அதை கட்டி நம்ம அந்த லோனையும் முன்கூட்டியே வேணாலும் க்ளோஸும் பண்ணலாம். அதுக்கான ஒரு வசதியை ஆர்பிஐ ஏற்படுத்தி ஏற்படுத்துறதுக்கான முயற்சிகளை கொடுத்துட்டு வராங்க. அதே நேரம் இப்ப நீங்க ஒரே நேரத்துல அந்த அமௌண்ட்டை செட்டில் பண்ண பண்ணறதை விட இப்ப நீங்க இஎம்ஐ கட்டுறீங்கல்ல, அந்த இஎம்ஐயை சேர்த்து கட்டலாம். இதுல ஒரு ஒரு சில குறிப்பிட்ட நிறுவனங்கள் மட்டும்தான் இஎம்ஐயை நீங்க பிளஸ்ஸே பண்ண முடியாது, பிக்சடா வச்சிருப்பாங்க. எனக்கு வந்து ஒரு இஎம்ஐ ஒன்று இருக்கு, அதை பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா, அதான் அதுக்கு மேலே நீங்க கட்டவே முடியாது. என்கிட்ட இந்த மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்குன்னா சேர்த்து கட்டவே முடியாது. இந்த ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழுங்கிறத அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கும் இருபத்தி நாலு மாதத்துக்கும் அப்படியே கணக்கு பண்ணுவாங்க. இது மாதிரி வரக்கூடிய இஎம்ஐ கொடுக்கக்கூடிய நிறுவனமா அப்படிங்கிறத நீங்க லோன் வாங்குவதற்கு முன்பாகவே ஒரு வாட்டி அவங்கள்ட்ட ரீகன்சிடர் பண்ணிக்கணும். முதல்ல நீங்க ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு கேட்கணும், சார் என்கிட்ட அமௌண்ட் கூட இருந்தா கட்டலாமா அப்படின்னு. இதுல பெரும்பாலான வங்கிகள்ல அது மாதிரி கிடையாது. நீங்க எக்ஸ்ட்ரா இருந்தாலும் மேலும் கட்டிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் ஒரு சில பிரைவேட் சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனங்கள்ல இது மாதிரி ஒரு பிக்சடு வச்சிடறாங்க. அப்ப நமக்கு என்ன ஆயிடுது, அந்த ஒரு ரெண்டு வருடங்கள் அல்லது மூன்று வருடம் ஐந்து வருடம் எந்த ஒரு பீரியடு கொடுக்குறோமோ அந்த பீரியட் வரல நம்ம அவங்க பின்னாடியே லாக் ஆகி இருக்க வேண்டியதா இருக்கு. இன்கேஸ் நம்மள்ட்ட பணமே இருந்தாலும் கூட. இதற்கு எல்லாம் ஒரு தீர்வாக ஆர்பிஐ இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. பார்ப்போம், நல்ல ஒரு முடிவு, நல்லபடியாக இது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகணும். செயல்படுத்துகிற செயல்முறைக்கு வந்துருச்சுன்னா நிறைய பேருக்கு அந்த ஒரு டென்ஷன்லேருந்து ஃப்ரீ ஆவாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.